மே மாதம் 16ஆம் தேதி அன்னை மரியா புலம்பெயர்ந்தவர் என்பதை பற்றி தியானிப்போம். குழந்தை இயேசுவை வணங்குவதற்காக மாட்டுத் தொழுவத்திற்கு விரைந்த இடையர்களுக்கு வானதூதர் இறைமகனின் பிறப்பை அறிவித்தார். திருக்குடும்பம் விரைவாக எருசலேமுக்கு குடிபெயர்ந்தது. அங்கு இயேசு கோவிலில் காணிக்கையாக அர்ப்பணிக்கப்படுகிறார் என்பதை லூக்கா நற்செய்தியாளர் மகிழ்ச்சியின் செய்தியாக விவரிக்கிறார். இதற்கு நேர்மாறாக மத்தேயு நற்செய்தி வேறு ஒரு துயரமான நாடக பாணியில் செல்கிறது. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 2 14 முதல் 15 வரையுள்ள வசனங்களில் யோசேப்பு எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இரவிலேயே எகிப்துக்கு புறப்பட்டு சென்றார். ஏரோது இறக்கும் வரை அங்கேயே இருந்தார் என்று வாசிக்கிறோம். திருக்குடும்பம் அச்சத்துடன் இருப்பதை விவரிக்கின்றது. 3 ஞானிகள் குழந்தை இயேசுவுக்கு காணிக்கைகள் அளித்து வணங்கிய பின் ஏரோது குழந்தை இயேசுவை கொல்ல ஆட்களை அனுப்பியதாக யோசேப்புக்கு வானதூதர் கனவில் எச்சரிக்கிறார். எனவே யோசேப்பு குடும்பத்துடன் எகிப்துக்கு ஓடிப்போய் ஏரோது இறக்கும் வரை அங்கேயே இருக்கிறார். அன்னை மரியாவின் நம்பிக்கை பயணம் அவரது உள் வாழ்க்கையில் ஒளிர்கிறது. அவர் இறைவனின் மீது கொண்டுள்ள நம்பிக்கை மிக ஆழமானது. அவர் இறைவனின் திட்டத்திற்கு முழுமையாக அடிபணிந்து வாழ்ந்ததால் நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் மீட்கப்பட்டோம். யோசேப்புக்கு வானதூதர் சொன்ன இந்த வார்த்தைகள் அன்னை மரியாவின் இதயத்தில் ஆழமாக துளைத்திருக்கும் வேதனையாக இருக்கலாம். ஏரோதிடமிருந்து தனது மகனை காப்பாற்றுவதற்காக வீட்டை விட்டு வெளியேறுகிறார். ஏரோதின் வீரர்களின் கையில் தங்கள் மகன்களை இழந்த தாய்மார்களின் துயரத்தை மரியார் தன் இதயத்தில் அனுபவித்திருக்கலாம். 2013ஆம் ஆண்டு டிசம்பர் 29 அன்று நாசரேத்து புனித திருக்குடும்பத்தின் பெருவிழாவில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இன்று எகிப்தில் தஞ்சம் புகுந்து நாடு கடத்தலின் துயரமான பாதையில் பயணம் செய்யும் யோசேப்பு, மரியா மற்றும் இயேசு மூவரும் புலம்பெயர்ந்தோரின் பயம், நிலையற்ற வாழ்வு மற்றும் அமைதியின்மை போன்ற துயரங்களை அனுபவித்தனர். இன்று மில்லியன் கணக்கான குடும்பங்கள் இந்த துயரமான யதார்த்த நிலையை அனுபவிப்பதை நாம் காண்கிறோம்.
திருக்குடும்பம் எகிப்திற்கு ஓடிச் சென்றது மக்களின் ஆபத்தில் துன்பத்தில் இறைவன் இருக்கிறார் என்பதை நமக்கு வெளிப்படுத்துகிறது. இவர்கள் இங்கு இறைவன் தங்களை வழிநடத்துவதாகவும் தங்கள் தாய்நாட்டிற்கு சுதந்திரமாக திரும்புவோம் என்ற நம்பிக்கையுடன் காத்திருக்கின்றனர் என்று கூறுகிறார். அன்னையே, தாயே, இன்று உலக நாடுகளிடையே நடக்கும் போரினாலும் வன்முறையினாலும் இயற்கை சீற்றங்களாலும் துன்புறும் மக்கள் தங்கள் நாடுகளை உறவுகளை இழந்து எத்தனையோ குடும்பங்கள் நாடோடிகளாக அகதிகளாக வாழ்கின்றனர். அவர்களுக்கு அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் துன்புறுவதை காண்கிறோம். எங்களது ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் அவர்களுக்காக அர்ப்பணிக்கின்றோம். தாயே, அவர்களுக்கு இறைவனின் ஆற்றலையும் அன்பையும் பாதுகாப்பையும் பெற்றுத்தர உமது மகனிடம் பரிந்து பேசும் தாயே. புலம்பெயர்ந்தோரின் அன்னையே, புலம்பெயர்ந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.